தங் வம்சத்தோட ஆட்சி காலத்துல மேற்குல இருந்து தலைநகரம் வரைக்கும் இருக்கிற அந்த பட்டுப்பாதை பிரகாசிச்சது. வானத்துல இருக்கிற அந்த நட்சத்திரம் மாதிரி. ஆனா தங் வம்சம் அழிஞ்ச பிறகு தெய்வங்களும் அந்த புத்தரும் கெக்ஸிக்கு உதவுவாங்களா? நான் உறுதியா சொல்றேன், நான் இன்னொரு முயற்சி பண்ணுவேன். இன்னைக்கு நாம சிந்துற ஒவ்வொரு துளி ரத்தமும் தங் வம்சத்தை உயிர்ப்பிக்கத்தான். இந்த நகரம் அழியறதுக்கு முன்னாடி நீங்க காப்பாத்தியே ஆகணும். நியாங், எனக்காக காத்திரு. நியாங், நியாங்.
அப்பா, நான் சேசோ கிரைஸ்ல சேரணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
தாங் தலைநகரத்துக்கு போறியா? அது சாகுறதுக்கு சமம்.
ஜெயிக்கிறதும் தோக்குறதும் காத்துல கரைஞ்சு போற மண் கோபுரம் தான். இந்த வானத்துக்கும் பூமிக்கும் இடையில மக்களோட துன்பங்கள்லாம் புதஞ்சிருக்கு.
வீட்டுக்கு வா, நீ பண்றது எந்த பயனும் இல்ல. தங்க வம்சத்துல நான் சிறந்தவன்னு நீ கூடிய சீக்கிரம் புரிஞ்சுப்ப. இங்க எதுவும் மாற போறது இல்ல, எல்லாரும் சாகதான் போறாங்க.
உன்னால என் உதவி இல்லாம இங்கேருந்து தப்பிக்கவே முடியாது.
நியாங், அங்க இருந்து போயிரு.
அப்பா!
கடவுள் இந்த மக்களை காப்பாத்தலனா நான் காப்பாத்துவேன்.
நியாங், எனக்காக காத்திரு. நாங்க 10 தூதர்களை அனுப்பியிருக்கோம். அவங்க ஒவ்வொருத்தரும் சாக தயாரா இருக்காங்க.